Ithayakkani Vijayan வணக்கம். மாற வேடங்களில் வந்து எம்ஜிஆர் மாதிரி யாரும் இருக்க முடியாது. அதாவது இன்று வரையிலும் இன்றைக்கி வந்து என்னென்னமோ வந்திருக்கு, ஒப்பனையில் பல்வேறு விஷயங்கள் வந்திருக்கு. ஆனால் எம்ஜிஆர் அளவுக்கு மாறு வேஷங்களை வந்து விதவிதமான மாறு வேஷங்கள் பண்ணது வந்து எந்த நடிகர் இருக்க முடியாது. அதில் சிறப்புகள் நிறைய இருக்குது. என்னென்னா, நடிகர் Vikram அவரோட பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் பதிவு பண்ணோம். அந்த விஷயத்தை பதிவு பண்ணோம். அது தொலைக்காட்சிகள் கூட அது வந்துச்சு அந்த மேட்ரு. எம்ஜிஆர் பற்றி பேசும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எம்ஜிஆர் பற்றி அப்படிங்கிற கேட்டப்போ ஒரு ஒரு விஷயம் சுட்டி காட்டினார். மாறு வேஷம், மாறு வேடங்களில் எம்ஜிஆர் உடைய அந்த அணுகுமுறை, அந்த ஒப்பனை, அதுக்கான நடிப்பு, அந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பார்த்த உடனே என்ன இந்த ரேஞ்சில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப வியந்து போனேன். எம்ஜிஆர்கிட்ட பல விஷயங்கள் இருக்குது, சிறப்பு சிறப்பான விஷயங்கள். ஆனால் அந்த மாறு வேஷங்களை வந்து அவர் வந்து தி பெஸ்ட்டு அப்படிங்கிற நான் ஃபீல் பண்ணுறேன். நான் அந்த ரேஞ்சுக்கு அவர் பண்ணியிருக்காரு. அன்றைக்கி அதாவது ஒப்பனை சாதனங்கள் வந்து அன்றைக்கி அதிகம் இல்லாத காலகட்டத்தில் எம்ஜிஆர் அந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவோ வந்து அவர் சாதிச்சிருக்காரு அந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி Vikram சொன்னார். அந்த மாறு வேஷம் அந்த விஷயத்தை சொல்லி சுட்டி காட்டும்போது ஆரம்ப கால காலத்தில் வந்து எம்ஜிஆர் என்ன பண்ணார்னா அடையாளம் தெரியாத மாதிரிலாம் ஒப்பனை இருக்கும். ஆனால் வந்து ரசிகர்களை வந்து அதை ரசிக்கலை. அதாவது அது மா தன்னை அடையாளம் காண முடியலங்கிறத ரசிகர்கள் வந்து விரு சங்கடப்படுறாங்கன்னு கொஞ்சம் போக்க மாற்றிக்கிட்டார். கொஞ்சம் அடையாளம் தெரிகிற மாதிரி, அதாவது மீசை வச்சா அந்த இடத்துல மறு வச்சு வச்சுக்கிற மாதிரி, தாடி வச்சா கொஞ்சம் ஈஸியாக அடையாளம் கண்டிக்கிற மாதிரி, அந்த மாதிரி கொஞ்சம் மா பின்னாடி மாற்றிக்கிட்டார். ஆரம்ப காலத்தில் அதாவது bagdad thirudan படத்தில் பாருங்க, தாடி வச்சுட்டு வருவார். padagotti யில் வந்து வந்து சரோஜாதேவியை கவர் பண்ணுறதுக்காக தாடி வச்சுக்கிட்டு வெண் தாடி வச்சு வேந்தர் மாதிரி வருவார் அவர். அதில் இப்படி வெவ்வேறு படங்களை, அதாவது பார்த்திங்கன்னா Aasai mugam படத்தில் ரெண்டு வேஷத்தில் ஒரு வேஷம் வந்து தாடி வச்சுட்டு வருவார். இன்னொரு ஒரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இவையெல்லாம் வாடிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டில் அந்த வராரு அந்த எம்ஜிஆர். அந்த தாடி இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நினைவு கூறணும். நான் வந்து இதை ஏன் சொல்கிறேன்னா, மலேசியாவில் எம்ஜிஆர் சிலை திறப்புக்காக நான் நான் திரு சத்யராஜ் அவர்கள், மயில்சாமி, வின்சென்ட் அசோகன்லாம் போயிருந்தோம். சிங்காரவேலு இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ போயிருந்தப்போ பெரியார் படத்தில் வந்து அவர் நடித்த விதம் வந்து எப்படி நடிக்க வந்தார் என்னங்கிறத பற்றி பேச வந்தப்போ, பெரியாராக நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைனா நான் அதுக்கு பொருந்துவேனான்னு எனக்கு நான் சந்தேகப்பட்டேன். ஏன்னா சிவாஜியை விரும்பிய வேஷம் அது. பெற்றமணம்ங்கிற படத்தில் பெரியார் மாதிரி தாடி வச்சுக்கிட்டு சிவாஜியை வந்து ஒரு சில காட்சிகளை நடிச்சிருக்காரு. ஆனால் பெரியார் இல்லை, அந்த காட்சிகளை வந்து பெரியாரை போல் நடிக்கணுங்கிற விரும்பி சிவாஜி நடிச்சது. அது மாதிரி கமல்ஹாசன் விரும்பியிருக்கார், பெரியார் மாதிரி வந்து நடிக்கணும் அப்படின்னு கமல்ஹாசன் விரும்பியிருக்கார். அந்த கேரக்டர் தான், பெரியாரை பின்பற்றுறது, பெரியாருடைய இதில் போகிறது அதெல்லாம் வேறு. அந்த கேரக்டர் மாதிரி பண்ணணும், அது அது ஒரு தோற்றம் கிடைக்குது, ஒரு அது ஒரு வித்தியாசமான தோற்றம் கிடைக்குங்கிற அந்த ஒரு எண்ணம் ஒன்று, அந்த அந்த வசனம் பேசுகிற விதங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பாடி லாங்குவேஜ் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து இவங்கெல்லாம் விரும்பினது. அது பண்ணப்போ இவருக்கு ஒரு வாய்ப்பு வந்து ஞானராஜசேகரன் மூலமாக வந்தது. அதாவது பாரதி பாரதியாரை பற்றி வந்த படத்தில் வந்து சாயாஜி சிண்டையை வந்து பாரதியார் நடிக்க வச்சார். ஆனால் பெரியார் இதுக்கு வந்து ஒரு தமிழ் நடிகர் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசித்தப்போ அவர் சத்யராஜ் அவர் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நடிச்சிருக்கார். அப்போ சத்யராஜிட்ட பேசுகிறார் அவர், நீங்கள் இந்த படத்தில் இப்போ நடிக்கல, நான் அதுக்கு பொருந்துவேனா, என்னுடைய உயரம் வேறு, பெரியாருடைய உயரம் வேறு, அந்த முக அமைப்பு அந்த இதெல்லாம் வந்து வெவ்வேறு விதமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஞானராஜசேகரன் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு எம்ஜிஆரோட முகஜாடை இருக்குது, எம்ஜிஆர் தாடி வச்சு வந்த படங்களை பல படங்களை பார்த்துருக்கேன், அவரை பார்க்கும்போது தான் எனக்கு பெரியார் நினைவு தான் வரும். அதனால் அதை அந்த சாயல் இருக்கிற நீங்கள் வந்து அது சா உங்களுக்கு பொருந்தும், அந்த விஷயம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருடைய படங்கள்லாம் அவர் அப்சர்வ் பண்ணது வந்து சத்யராஜ் சொன்னாராம். சொன்னப்போ அதுக்கப்புறம் தான் சத்யராஜை வந்து சரி நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு அந்த ஒப்பனையிலேருந்து பல விஷயங்களை வந்து எம்ஜிஆரையும் பார்த்து இவரும் அதை அது மாதிரி பண்ணிக்கிட்டாராம். ஸோ இது வந்து சத்யராஜ் நினைவு கூர்ந்த விஷயம் இது. இப்படி இப்படி வந்து எல்லா விதத்திலும் எம்ஜிஆர் வந்து இன்னொன்று என்னென்னா, தாடி வச்சுக்கிட்டு தாடியை தடவி நடித்த நடிகர் எம்ஜிஆர் மட்டும்தான். அப்படின்னா அது என்ன மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு பாருங்க, யோசிச்சு பாருங்க யோசிச்சு பாருங்க. அதாவது முன்னெல்லாம் வந்து ஒட்டு தாடி வச்சேன்னா தடவ முடியாது, அப்படியே கையோட வந்துடும். சும்மா அப்படியே லேசாக அப்படி இது பண்ணாங்களோடைய அப்படியே தடவி கொடுப்பார், தாடி தடவி கொடுப்பார், ஒட்டு தாடி தான். அவன் என்ன பண்ணிட்டு பாருங்கிறது அது அது சீக்ரெட், அது ஒப்பனை சீக்ரெட். அது அது ஒரு சமயம் வரும்போது அதை சுட்டி காட்டுறாங்க என்னென்ன மாதிரிலாம் வந்து அவர் பண்ணியிருக்காருங்கிறது. அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ஒரு நாலெட்ஜபிள் பர்சன் வந்து எம்ஜிஆர் மாறு வேடங்களில். நன்றி, வணக்கம்.